குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா, நாரதா உன் கலகத்தை என்னிடமே நீ காண்பிக்கிறாயான்னு நாராயணன் சொல்கிறதுங்க. அதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஊர் சொல்கிறாங்க. அந்த ஊர் வந்து வைணவ நூற்றி எட்டு வைணவ கஷேத்திரம் இருக்குது பாருங்கள், அதில் ஒன்றுங்க. செங்கன்னூர்னு ஒரு ஊர் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி திருப்புலியூர்னு ஒரு ஊருங்க. அந்த ஊரில் மூலவர் வந்து மாயப்பிரான்னு பேர், தாயார் வந்து பொற்கொடி நாச்சியார்னு பேர். இந்த மாயப்பிரானு பொற்கொடி நாச்சியார், அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் இருக்குது பாருங்கள் திருப்புலியூர், இதை வந்து ஸ்தாபித்தது, அந்த ஊரை இது பண்ணது யாருன்னா, கொண்டு வந்தது யாருன்னா பீமசேனன் தான் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணாருங்க. ஆமாங்க, இந்த இந்த க்ஷேத்திர திருவரலாறு படித்தா அவங்களுக்கு தெரியுங்க. இந்த ஊரில் இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னா, ஸ்ரீகிருஷ்ணன் வந்து இந்திரன் மூலமாக சப்த ரிஷிகளுக்கு வந்து முழு முக்தி கொடுத்தாருங்க. இந்த க்ஷேத்திரத்துக்கு அதை மாதிரி ஒரு வரலாறு இருக்குங்க. மனு அதாவது அடுத்தது one more thing I want to say here. க்ஷேத்திரத்தில் நாராயணனை வந்து நாரதர் வந்து ஒரு கலகம் பண்ணணும்னு நினச்சிட்டு நாராயணங்கிட்ட வந்து பேசுகிறாருங்க. என்ன பேச, ஏன்னா அவர் கலகம் பண்ணுறதுக்கு வேறு இடம் கிடைக்கலைங்க. One more thing I want to say, நாரதருடைய special character என்ன தெரியுங்களா? அவருடைய கேரக்டர் மூணுங்க. குணாதிசயங்கள் வந்து அவருக்கு மூணுங்க. அந்த மூணு கேரக்டர் என்னன்னா, முதல்ல வந்து அவர் வந்து ஒரு இடத்துல நி நிற்க முடியாதுங்க, அவரால் ஓடிக்கினே இருக்கணுங்க அவருக்கு. ரெண்டாவது, அவர் வந்து ஏதாவது கலகம் பண்ணணும், அந்த கலகத்தில் நல்லது தான் முடியும், அவருடைய கேரக்டர் வந்து கலகம் பண்ணணும். மூணாவது வந்து மேல் நோக்கி நகரும் விந்தை உடையவர் அவர், அவர் character. Now I come to the point. என்ன பண்ணாரு நாராயணன் வந்து, அவர் அவர் வந்து ருக்மணி கூட இருக்காருங்க ஒன்றா. சரி, நமக்கு வந்து இப்போ வேட்டைன்னு நினச்சின்னு நாரதர் என்ன பண்ணார், உள்ளே போய் கொஞ்சம் வெயிட் பண்ணாருங்க. ருக்மணி அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஸ்ரீகிருஷ்ணனுக்கு வந்து தாம்பூலம் அடித்து கொடுத்துருந்தாங்க.
கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தாரு. ரெண்டு பேரும் நல்லா அன்பாக அளவலாவினாங்க. சரி இதுதான் நமக்கு நேரம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நேராக ராதையை பார்க்க போனாருங்க. ராதை கிட்ட போனால் இதை இதை கோல் சொல்லி சண்டை மூட்டி உள்ளான்ட்டு. ராதை என்ன பண்ணான்னா, அங்கே ஸ்ரீகிருஷ்ணன் ஃப்ளூட் வாசிக்கிறாருங்க, புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறத வந்து நல்லா கேட்டுன்னு இருக்காங்க. என்னடா அது, அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. யாரு? ராதை வந்து நாரதரை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. எதில்? அந்த புல்லாங்குழல்ல. என்னடா அது, நம்ம வந்த காரியம் நிறைவேறலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, மூணாவதாக போகலான்னாரு. யாரு? நாரதர். மூணாவது இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு சத்யபாமாவில் சத்யபாமாவை போய் பார்க்குறாருங்க. அங்கே போனால் கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை தலைவிரிச்சு ஆடுன்ற மாதிரி அங்கே என்ன பண்ணுறாரு சத்யபாமா என்ன பண்ணுறாங்க, நாராயணுக்கு அன்னம் ஊட்டுறாங்க. கொஞ்ச நேரம் முடிச்சிடுவாருன்னு பார்த்தா ரெண்டு பேரும் பேசின்னு இருக்காங்க, அன்னம் ஊட்டுறாங்க. சரி டேய் நம்ம கடைசியாக ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், நேர ஜாம்பவதி கிட்ட போனார். ஜாம்பவதின்னா யார் தெரியுதுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜாம்பவதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேளுங்க. அதாவது ஜாம்பவான் இருந்தார் பாருங்க ராமாயண காலத்தில், பார்த்துருக்கீங்கல்ல? ராமாயண காலத்தில் ஜாம்பவான், அவரோட மகள் வந்து ஜாம்பவதி. அவங்க வந்து ராமாயண காலம்னு சொல்கிறது வந்து ராமாயண காலத்தில் வந்தவங்க ஜாம்பவதி. அவங்க வந்து ஸ்ரீகிருஷ்ணனை வந்து கல்யாணம் பண்ணிக்கினவங்க. அவங்க கிட்ட போகிறாரு. சரி நமக்கு இங்கே வந்து பாயிண்ட்டு கிடச்சிடுச்சு, நம்ம வந்து ஜாம்பவதி கிட்ட போய் நம்ம சொல்லலாம், எல்லாம் அவங்களுக்கு உங்கள் பேரில் கரிசனமே இல்லை நாராயணனுக்கு, நாராயண கரிசனெல்லாம் அவங்க மூணு பேரில் தான் சொல்லலாம்னு சொல்லிட்டு அங்கே போகிறாருங்க. அங்கே போனால் என்ன ஆகுது, ஜாம்பவதி என்ன பண்ணுறான்னா கிருஷ்ணனோட ஸ்ரீகிருஷ்ணனோட காலை வந்து அழுத்தின்னு இருக்காங்க, பிடிச்சி கால் பிடிச்சின்னு இருக்காங்க. நாராயணன் காலை நீட்டின்னு இருக்காரு, காலை பிடிச்சின்னு இருக்காங்க. என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நேரம் இருந்து சரி எப்படியா இருந்தாலும் பார்த்துட்டு வரலாம், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணுறாரு, வாசலில் வெயிட் பண்ணுறாரு. சரி எப்படியா இருந்தாலும் எழுந்திருப்பாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் நத்திங் டூயிங், ஒன்றும் நடக்கலை. அப்போ என்ன பண்ணாங்க, ஜாம்பவாதி சொல்கிறாங்க, நாரதா என் புருஷன் தூங்குறாரு, நீ போயிட்டு அப்புறம் வா அப்படின்றாரு. அப்போது நாரதர் வந்து அப்படி எழுந்திருக்கும்போது, எழுந்து போகும்போது ஸ்ரீகிருஷ்ணன் அவருடைய மனசில் என்ன இருக்கிறதுன்னு ஸ்கேன் பண்ணி பார்க்குறவராச்சே, நாரதா உன் கலகம் எங்கிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரித்தார். நாரதர் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணாருங்க. இது மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அடிச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய கதைங்க, ஆன்மீக கதைகள் சொல்கிறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.